ஒரு நிமிஷம் கேளுங்க. மதுரையிலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டில் வரலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறப்போ மதுரையில் நல்லா தேங்காய் கிடைச்சதுன்ட்டு அதை நான் வாங்கி பேக்கில் வச்சுக்கிட்டு அது ஒரு ஜிப் போட்டு அதை தனியாக கேரி பண்ணி கொண்டு வந்தப்ப செக்யூரிட்டி செக்கில் நிறுத்திட்டாங்க. அது வந்து கொண்டு போகக்கூடாதுங்க அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. தேங்காய் என்ன ஆக போகுது, எதனால் கொண்டு போகக்கூடாது? சரிங்க, நான் கேபின் இதில் வேணா, நான் பேக்கேஜில் வேணா போட்டுடுறேன், அப்போ கொண்டு போகலாமா அப்படின்னா, இல்லைங்க, நான் இப்போ எப்படி வந்து பெட்ரோல், ஆயில் அதெல்லாம் இன்ஃப்ளேமபிள்லாம் கொண்டு போகக்கூடாதோ இதே மாதிரி தான் தேங்காயும் காஞ்ச தேங்காயும் கொண்டு போகக்கூடாதுன்ட்டாங்க. என்ன காரணம் தேடி பார்த்ததுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுலேருந்து காஞ்ச தேங்காயிலேருந்து நமக்கு எண்ணெய் கசியறதுக்கான ஸ்கோப் இருக்கு, அது நெருப்பு பிடிச்சிக்கும், அது ஃப்ளைட்டுக்கு டேஞ்சர் அப்படிங்கறனால காஞ்ச தேங்காயை வந்து நம்ம கொண்டு போகக்கூடாது அப்படின்றாங்க. இது எனக்கு புதிய தகவலாக இருந்தது. சரி, நான் அத்தனை தேங்காயும் அங்கேயே வச்சுட்டு அவங்கள்ட்டே கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற பேக்கை எடுத்துக்கிட்டு நான் சென்னைக்கு வந்து சேர்ந்தேன். இது உங்களுக்கும் நடக்குங்கிறனால இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you so much. Bye.